Second ball decider match ACC Baasha Black Peppers ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது வைத்தி, பஸ் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வெட்டு Vijay jokers. First one wide, first one ரீ பால் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால். செகண்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக் ஆன் முதல் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே வெட்டு விஜய் பிளாக் ஜோக்கர்ஸ் அணிக்காக. ஒன் மேட்ச் பண்ணால் எங்கள் மாப்பாசா அகைன் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். Yes, wicket back to back ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு இங்கே வெட்டு விஜய். ஒவ்வொரு விக்கெட்டாக வெட்டி எடுத்துக்கிறக்கான்னு சொல்லலாம். ஏசிசி பாச்சாரில் இருந்து போன பால் ஒரு ஒய்டு டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கரெக்டாக backup single. Next one again defence mind set டிரைவுக்கு போயிட்டாரு, ஒரு single. Next one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஸோ ஃபார் முதல் பவர் பிளே ஓவர் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ரன்ஸ் போக விடாமல் ஸ்டாப் பண்ணி ஒரு ஓவருக்கு 2 விக்கெட்டு 4 ரன்னு நல்லா போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வெட்டு விஜய். மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட எங்கள் லோகேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ரெண்டாவது பவர் பிளே ஓவரை. செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க, நேருக்கு நேர் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிடுச்சு, பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் பட்டுச்சு, dot ball. Next one Lokesh to Mugil. சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆப்பை. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை தாண்டி போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சு அங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக மாற்றுறாங்க இங்கே. 2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க ஏசிசி பாச்சா திருப்பத்தூர். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் படாதை ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு விலகி போய் சுற்றிக்கிட்டு ஆனதுனால செகண்ட் லைன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார். சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆகி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பா, நல்லா ட்ரைங்க ஃபீல்டர் இருந்தா ஆனால் தாண்டி போயிடுச்சு. 6 கொடுத்துட்டாங்க இங்கே லைன் அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பினாரு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பாக வருத்தப்படுவார். டாட் பால். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக, கீப்பர் ரெடியாக நிற்கணும். கரெக்டாக போய் பிடிச்சாரு விக்கெட். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். முகிலோட விக்கெட்டை இழக்கிறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வந்த முதல் பாலே சுற்றிக்கு திரும்பினாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா, விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர்.
அங்கே காப்பாளரின் கவனக்குறைவால் சிறந்த ஒரு தடுப்பு மூக்கா.
ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங்கை போட்டாங்க. காலே ஸ்டாப் பண்ணி போட்டார். அந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்கள் முடிவற்ற நிலையில் அணி
3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் பட கருப்பு ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு.
ரிவர்ஸ் ஸ்வீப் முறையிலே நல்ல ஒரு மட்டை பணி ஆர்த்தி
அங்கே வெட்டு விஜய் ஃபீல்டரையும் கரெக்டாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஒரு சிங்கிள்.
Next one இத்தனை இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து வந்து யாக்கிங் லைன் தெளிவாக போட்டிருக்காரு. ஃபீல்டர் செம்ம பாஸாக விரட்டி வந்திருக்காங்க. சூப்பரான ஸ்டாப்புங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. What an எஃபோர்ட்டிங்க, சரியான ஃபீல்டிங் எஃபோர்ட்டுன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியலங்க. பாஸ்ட்டாக போயிடுச்சு, ஒரு boundary. Next one, one more சுவிட்சுக்கிட்டு இந்த மாதிரி பாஸ்ட்டாக போயிடுச்சுங்க. வெட்டு விஜய் இருந்தாலும் அவரால் ஸ்டாப் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி செம்ம பாஸ்ட்டாக போயிருக்கு. இந்த ஓவரில் பெயிண்டர் கார்த்தி பதிவு பண்ணுற மூணாவது பவுண்ட்ரி. 4 ஓவருக்கு 35. அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க. இங்கே ஒரு 6 சுவிட்சுக்கு திரும்பி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாரு மாஸ்டர் ஆகாஷ்.
4 ஓவருக்கு 35.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும். இதுக்கு முன்னாடி விழுந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாரு அந்த ஃபீல்டர். கூலாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை இந்த முறை தெளிவாக போட்டார். டாட் பால். ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் செம்ப தட்டிருச்சுங்க இங்கே விக்கெட். 5 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க. இதுக்கான ஆறாவது ஓவர் போட யோகேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது மாஸ்டர் ஆகாஷ். போன ஓவரில் சுற்றி திரும்பி சூப்பரான ஒரு 6 ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருந்தாரு. இப்போ ஃபர்ஸ்ட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் சுற்றிக்கு திரும்பி பவுண்டரி அடிச்சாருங்க இங்கே.
ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில் மாஸ்டர் 4 ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை ஃபீல்டரை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
அடி மீண்டும் ரிவர்ஸ் ஸ்வீப் திசையில் நல்லதொரு
எஸ் போயிடுச்சுங்க. 6 சூப்பரான 6. போன பால் சுற்றிக்கு திரும்பி பவுண்டரி, இந்த பால் சுற்றிக்கு திரும்பி 6ன்னு 2 பாலில் 10, ரெண்டுமே சுவிட்சுக்கிட்டில் வந்திருக்கு.
Second one again சூச்சிக்கு.
தேர்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு அகைன் ஆஸ்டாருங்க இங்கே.
அடி மீண்டும் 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 6 ஓட்டங்கள்.
இன்ன டேவில் திரும்புறதெல்லாம் பொண்ணாக மாறுதுன்னு சொல்லலாம். இங்கே ஆகாஷ் பேட்டில் இருந்து இந்த ஓவரில் 3 பாலுக்கு 16 அடிச்சிட்டாரு.
16.
ஃபோர்த் ஒன் இதையும் சுவிட்சுக்கிட்டு தாங்க திரும்பியிருக்காரு.
அடி மீண்டும் மீண்டும்
ஃபீல்டரை ஒயிட்ரா வச்சாங்க, அதை பார்த்து இந்த பக்கம் ஆட்டாரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. 4 பாலுக்கு 20 மாற்றிட்டாரு மாஸ்டர் ஆகாஷ். ஃபிஃப்த் ஒன் இந்த பக்கமாக ஆஸ்டாருங்க. இவ்வளோ நேரம் சுற்றிக்கு திரும்பி அடிச்சாரு. ஆனால் இங்கே ஃபீல்டரை வச்சு போட்டாங்க கேட்சு. அதில் டேக்கன் விக்கெட்டை இழக்கிறாங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. சிவபாலன் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க பாஸா. சிங்கிளோட இங்கே ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
லெக்கை கடைசி
6 ஓவருக்கு 63 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கடைசி ஓவர் போட எங்கள் மூக்கா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. கேப்பில் போகுது. சான்ஸ் பார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி. ஸோ அதே மாதிரி ஜிந்தாபாயில் ஒரு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஃபன் பண்ணிக்கிருக்காங்க அங்கே சுரேந்திர அண்ணனும் ஸ்ரீயும்.
டைமிங் கிடைச்ச பால், ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. நிற்க வச்சு மாற பார்ப்பாங்க, அதை தப்பும் பண்ணிட்டாருங்க பவுலர். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? பின்னாடியே போனார், முன்னாடி ஒரு ஃபீல்டர் வந்தார். முன்னாடி வந்தவர் தான் கேட்சை பிடிச்சி டீமையும் முன்னாடி எடுத்து போக வழி அமைச்சிருக்கான்னு சொல்லலாம். ராபடாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. Next one drive mind set கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? வெட்டு விஜய் பிடிக்கிறான்னு பார்த்தா அந்த ஃபீல்டருக்கு வழி அமைச்சிட்டாரு. பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறாங்க. ஓட்டாங்க இங்கே. ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. Next one chance for அம்பேஸ்கால் white. போன பால் ஒரு ஒய்டு, டாட் பாலாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டாகவே மாற்றிட்டாரு கீப்பர். குடு குடுன்னு ஓடி அந்த ஸ்டம்பில் அடித்து விக்கெட்டை மாற்றிட்டாரு. லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ஃபாஸ்ட்டாக ஓட்டாருங்க. நல்ல த்ரோவாக இருந்தாலுமே அதுக்கு முன்னாடியே குடு குடுன்னு ஓட்டாங்க. ரெண்டு ரெண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்டு. 7 ஓவருக்கு 72 அடிச்சிருக்காங்க. 73 டார்கெட் பிளாக் ஜோக்கர்ஸ். ஒரே மேட்ச் சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்கிறது மோகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் மாப்பாசா. 73 டார்கெட். எவ்ரி ஓவர் 10 ரன் ரேட் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போக முடியுதான்னு பார்க்கலாம். எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன்
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸ். ஒரே மேட்ச் சொன்னால் அந்த குன்று ஆன் ஸ்ட்ரைக். பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க மாஸ்டர் ஆகாஷ். டாட் பாலை மாற்றிட்டாங்க. மூணு ஃபீல்டர் சேர்ந்துங்க. தேர்ட் ஒன் கட்டுக்கு போக பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் மாப்பாசா. ஃபோர்த் ஒன் இந்த முறை தெளிவாக ஆஸ்டாருங்க. இங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி போயிடுச்சு.
பாயிண்ட் திசையிலே
இங்கே சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே அடிச்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று பேக்கப் கரெக்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன்னாவும் மாற்றிட்டாங்க இங்கே. இந்த பால் 2 run. Last one more first ஓவரில் கட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சிங்கிள்.
சிவபாலன் அவர்களால் தடுக்கப்பட்ட
செகண்ட் ஓவர் போட எங்கள் முகில். ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நல்லா டேக்கா நின்று இடத்துக்கே கேட்ச் போனுச்சுன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
ஃபர்ஸ்ட் பாலை விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு முகில். போன பால் ஒரு டாட்டு. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நீ பேட்ஸ்மேன் அந்த பேட்ஸ்மேன் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் தெளிவாக படல, உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் பாஸ்டாக போயிருக்காரு அங்கே. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டார். செம்ம பேஸில் போட்டிருக்காரு. ஒரு ஆஃப் கட்டர் வேரியேஷனில் இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Slow variation, excellent over, super நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே ஏசிசி பாட்சா பவுலர்ஸ். போன வாரம் ஒற்றே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மாப்பாசா. ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸ், கண்டிப்பாக அது பவுண்டரி போயிருங்க. அங்கே ஆளே இல்லை, ஃபீல்டரே இல்லை, போயிடுச்சுங்க பவுண்டரி.
அருமையான ஒரு
ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் ரெடியானாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போகும், பிடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். Dot ball. Next one கிளாஸுக்கு ஆனாருங்க, சூப்பராக ஆனார். கிளாசிக்ஸாக ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஆனால் பேட்டில் பல்ல dot ball. Next one bowler தலைக்கு மேலே அடிக்கிறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் பிடிக்க முடியல, ஹைட்டாக போயிடுச்சு. ஒரு சிங்கிள்.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு மீதமுள்ள இரு
3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட எங்கள் பெயிண்டர் கார்த்தி ஃபர்ஸ்ட் பால் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு single. Second one super delivery, dot ball. Third one support பண்ணி போய் கேப்பில் தட்டிட்டு ஓடி இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபோர்த் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. அகைன் சூப்பர் ஸ்டாப்புங்க. இங்கே ஆஃப் சைடு ஃபுல்லாகவே நல்லா கவர் பண்ணிக்கிறக்கான்னு சொல்லலாம் இந்த ஃபீல்டருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பிரகாஷ் ஃபீல்டர், நல்லா டேக் ஆன். நெக்ஸ்ட் ஒன் சொன்னால் எங்கள் விஸ்வா அப் டு ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பா டபுளுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பவுலரே வெட்டி போயிட்டாரு.
பணியும் கூட
சிங்கிள். 4 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 50 அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் போட எங்கள் மாஸ்டர் ஆகாஷ் பேட்டிங்கில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனார்.
2 விக்கெட்.
பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். மர்ரிச்சா அடிச்சிருக்காங்க. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் இருக்கார் ஜான். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, தெளிவாக அடிச்சிருக்காரு த்ரோவையும். சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் கிளாசிக்காக அடித்தார். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா, ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பிரகாஷ் போயிட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங்கான மிட் விக்கெட்டு நடுவில் போயிருக்கு, ஆனால் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டார், நல்லா ஸ்டாப், ஆனால் 2 ஓட்டாங்க.
தடுப்பாளர்
நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டை
நேருக்கு நேர் நான் சைக்கர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு. நான் சைக்கர் பாஸ்ட்டாக ஓடிடுவார் அந்த எண்ணில். அந்த எண்ணில் விக்கெட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த எண்ணில் இருந்தால் தான். ஆனால் பவுலரே சாரி ஃபீல்டர் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் 2 எண்ட்லையுமே விக்கெட் இல்லை, 2ஆக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அவர் கையில் போனால் மிஸ் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. தெளிவாக போட்டார் ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் அஞ்சாவது ஓவரில் சுற்றிக்கிட்டு
ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில்
லெக் பை கொடுத்துருக்காங்க. டாட் பால். டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஆல் பிளாக் ஜோக்கர்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம்.
5 ஓவருக்கு 30, ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 43 அடிக்கணும். ஆறாவது ஓவர் பட எங்கள் முகில் ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைட் பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணி போட்டார் கார்த்தி.
இன்சைட்
சிங்கிள். செகண்ட் ஒன்
நல்ல ஒரு
விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கீப்பர் ஸ்டாப் பண்ணார், ஆனால் ரன்னுக்கு ட்ரையே ஓட்டாங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார், ஆனால் காலில் தான் பட்டிருக்கு. லெக் பை சிங்கிளாக மாறும். சிங்கிள்.
Fourth one வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஃபீல்டர் பிடிச்சிட்டாரா கேட்ச்சு? ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாரு, கேட்சை பிடிக்கல. ஆறாவதோட last one off cutter variation நல்லா போட்டிருக்காரு. டாட் பால், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறாவது ஓவர் இதோட முடிவுக்கு வந்திருக்கு. 6க்கு 40. லாஸ்ட் ஓவர் போட youngster John. Dot ball. Second one full toss ball அடிச்சாருங்க. Mid விக்கெட்டில் சான்ஸ் பார் தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க. 6. மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு ஒரு 6 இங்கே.
Second one. Full toss.
Third one மறுச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன்.
தடுப்பாளர்.
ஃபோர்த் ஒன் ஸ்லோயர், சரியான ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சி வர்றாங்களா இங்கே?
கேட்சினை பிடித்தாரா?
பிடிச்சானுங்க கார்த்தி.
எடுத்து காட்டியுள்ளார்.
நெக்ஸ்ட் ஒன் வெட்டு விஜய் சைக்கிள். ஃபர்ஸ்ட் பாலே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு மட்ட வீச்சு பணி.
பவுண்டரி கண்டிப்பாக போயிருங்க.
தம்பி வெற்றி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
தெளிவாக ஆடி இருக்காரு. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி.
நான்கடித்த
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். இந்த டாட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க ஏசிசி பாட்சா திருப்பத்தூர்.
இரண்டாவது சுற்றினை வெற்றி.